ஓம் லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்ரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீபூதசமஸ்ததேவவனிதலோகைகதீபாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்தவிபவ பிரம்மேந்திரகங்காதராம் துவாம் த்ரைலோக்யகுடும்பினீம் சரசிஜாம் வந்தே முகுந்தப்ரியாம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைய உபன்யாசத்திலே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது எப்படிப்பட்ட காலம் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் நல்ல சூடான வெயில் சுட்டெரிக்கிறது. அப்போது வெயில் சுட்டெரிக்கும் போது எல்லாருக்குமே ஏர் கண்டிஷனர் தேவையா? ஏர் கண்டிஷனர் எல்லாருக்குமே வேணுமா? முடியுமா? எல்லாராலையுமே வாங்கி ஏசி போட்டுக்க முடியுமா அப்படின்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே ஏசி போட்டுக்கிற அளவுக்கு வசதி பண்ணி கொடுத்துருக்கா யார்? அந்தந்த வியாபாரிகள். ஏன்னா இப்போ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து இஎம்ஐயில் வந்து வாங்கிக்கலாம், 0% வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வசதி கொடுத்துருக்கா. அவாவால் வாங்க முடிஞ்சவா வாங்கலாம். இப்போது அந்த மாதிரி ஒரு குளிர் சாதனம் வேணும் நம்மளுக்கு, ஒரு ஏசி வேணும், ஏர் கண்டிஷனர் வேணும் அப்படின்னும் போது நிறைய ஒரு திங்கிங் நமக்குள்ளே வரும். என்ன மாதிரி ஏர் கண்டிஷனர் வாங்கலாம், எந்த பிராண்டு வாங்கலாம், என்ன எவ்வளோ டன் ஏசி கெப்பாசிட்டி, எவ்வளோ டன் வாங்கலாம் அப்படின்றதெல்லாம் சில குழப்பங்கள் இருக்கும். சில குழப்பங்கள் வந்து அது எப்படின்னு கேட்டேன்னா, ஒரு 2 டன் ஏசி வாங்குகிற இடத்துல சில பேர் 1 டன் ஏசி வாங்குவா, சில பேர் 1.5 டன் ஏசி வாங்குவா. இப்போ எதுக்கு இவ்வளோ குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னா, சிலர் ஒரு ப்ராப்பர் பிளானிங் இல்லாமல் ஒரு ரொம்ப ஒரு சின்ன ஒரு குட்டியான ஒரு ரூம் இருக்கும், அதுக்கு ஏர் கண்டிஷனர் வேணும் அப்படின்னா 2 டன் ஏசி வாங்கிட்டு ரொம்ப குளிருதுன்னு சிரமப்படுறதும் உண்டு. சிலது 1 டன் இருக்கும், ஆவரேஜாக 1.5 டன் போடலாம். இதை மாதிரி வசதிக்கு ஏற்றபடி, இடத்துக்கு சூழ்நிலைக்கு ஏற்றபடி நம்ம ஏர் கண்டிஷனர் வாங்கி குளிர் சாதனத்தை நம்ம உடல் சூட்டை, அதாவது உடல் சூடு தணிக்கிறது எப்படின்றது ஏற்கனவே சொல்லியிருக்கோம். எப்படி தேய்க்கணும் அப்படின்னா, நல்லெண்ணெய் தேய்ச்சி குளியல் பண்ணணும். நல்லெண்ணெய் தேய்த்து உடல் சூட்டை நம்ம குளிர்ச்சி பண்ணிக்கணும். அது எப்போ பண்ணணும்? பொதுவாக ஔவையார் என்ன சொல்லியிருக்கா, அந்த காலத்தில் அப்போவே சனி நீராடுன்னு சொல்லியிருக்கா. சனி நீராடு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சனிக்கிழமை குளி அப்படின்னு. அப்போ மற்ற நாள்லாம் குளிக்கக்கூடாதுன்னு ஒரு ஹாஸ்யமாக ஒரு ஜோக் ஒன்று சொல்லுவாள். ஒரு பையனுங்க ஸ்கூலில் வந்து ஒரு பாடம் நடத்திட்டு இருந்தாலாம் வாத்தியார். அவ வந்து ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே இருக்கும்போது சனி நீராடு அப்படின்னு உடனே மற்ற நாள்லேருந்து அவன் பையன் வந்து அந்த வீட்டில் பையன் வந்து நான் வந்து குளிக்க மாட்டேன் குளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் தான் குளிப்பானான். ஏன்டா இப்படி குளிக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னால், என்னுடைய கிளாஸ் டீச்சர் தான் இப்படி சொல்லியிருக்கா அப்படின்ன உடனே இந்த அம்மாவுக்கு வந்து என்ன எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்களேன்னு சொல்லிட்டு போய் டீச்சரை போய் கேட்குறேன், ஏம்மா இதை மாதிரி நீங்கள் சனிக்கிழமை தான் குளிக்கணும், மற்ற நாள்லாம் குளிக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தீங்களான்னு. அப்படிலாம் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு சனி நீராடுன்றதை பாடத்தில் வரதை நான் சொல்லியிருக்கேன், அதுதான் தவிர இதை மாதிரி குளிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலையே அப்படின்னாலாம். அதாவது சொன்ன விஷயம் என்னன்னா, உடலில் சூடு இருக்கு இல்லையா, அந்த உடல் சூடை தணிக்கிறதுக்கு பொதுவாக சனிக்கிழமை தான் சனீஸ்வரருக்கு நல்ல நாள், அவருக்கு உண்டான நாள் அது. அன்னைக்கு அவருக்கு உண்டான எண்ணெய் என்னன்னு கேட்டால் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் வந்து உடல் சூட்டை குறைக்கும். அப்போ நல்லெண்ணெய் உடல் சூட்டை குறைக்கிறதுனால என்ன பண்ணாலும் சனி நீராடுன்னு சொல்லிட்டு சனிக்கிழமை அன்னைக்கு எண்ணெய் எடுத்து கொடுத்தாங்களாம். அவங்க வீட்டில் ஒரு 3 பொண்ணுங்க 2 பசங்க இருந்தாங்களாம் ஒரு வீட்டில். அப்போது என்ன இதை மாதிரிலாம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது எல்லாருமே சனிக்கிழமை அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சின்னு குளிக்கணும் அப்படின்னு வரும்போது நம்பர் 1 குளிக்கிறதுக்காக ஒருத்தர் குளிச்சுட்டு வர வரையும் வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. ரெண்டாவது இந்த 5 பேருக்கும் ஒரே நாளில் எண்ணெயை கொடுக்க வேண்டியிருக்கு. எண்ணெய் விற்க அந்த காலத்தில் சொல்கிறது என்ன விலை விற்கிறது இப்போ, என்ன விலை விற்கிறது இப்போ, 5 பேருக்கு இந்த மாதிரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணாங்களாம், ரெண்டாக பிரித்தாங்களாம். பெண்கள் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை என்னைக்கு வேணுமானாலும் இது மாதிரி எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம். அது மாதிரி ஆண்கள் வந்து புதன்கிழமை சனிக்கிழமை இந்த 2 நாளில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது நல்லது அப்படின்னு ஒரு பெரியோர்களால் வரைமுறைப்படுத்தப்பட்டது. அப்படி உடல் சூட்டை குளிர்படுத்துறதுக்காக நமக்கு வசதி செஞ்சு கொடுத்தார்கள் பெரியோர்கள். அந்த பெரியோர்கள் பார்த்தோன்னா இப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், கல்யாணமாகி வந்து கொஞ்ச நாள்லேயே வாங்க நம்ம வந்து தனி குடுத்தனம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி தனியாக பிள்ளைய அம்மா கிட்டேருந்து பிரித்து குடும்பத்தை விட்டு பிரித்து தனியாக இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க புதுசாக கல்யாணமாகி வந்த மனைவிமார்கள். அதெல்லாம் எதுக்காகனா கூட்டு குடும்பமாக இருக்கணுன்றது. அதாவது பெரியோர்கள் இருக்கிற இடத்துல ஒரு லைப்ரரி புக்ஸே அங்கே தான் இருக்குன்னு அர்த்தமா. பெரியவங்க சொல்ல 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 அவங்க நீங்கள் லைப்ரரி புக்கை போய் படிக்க வேண்டாம், எந்த விதமான, ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே ஐடியாஸ் தெரியும், அனுபவத்தில் அவங்களுக்கு எல்லாமே தெரியும்.
அதனால் அவங்க வந்து நம்மளுக்கு வந்து டைரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. இதை பண்ணு, இந்த காலையில் நீராகாரம் சாப்பிடு, மத்தியானம் இதை சாப்பிடு, சாயந்தரம் சுண்டல் மாதிரி சாப்பிடு. இந்த மாதிரி பெரியவர்கள் வந்து நமக்கு வரைமுறைப்படுத்துவார்கள். எதுக்காக இதை இப்போ நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, உடல் சூட்டை குளிர்படுத்துறதுக்காக இந்த முறைகள்லாம் பெரியவர்கள் சொன்னார்கள். ஆனால் இப்போ சூரியன், அதாவது சன், அந்த சன் இருக்காரு, நவகிரகத்திலே உண்டான அதிபதி சன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் கொடுமை சுட்டெரிக்கிறது. அப்போ வெயில் கொடுமை சுட்டெரிக்கிறதுனால நமக்கு என்ன ஆகுது? சூரியன் மேலே ஒரு எரிச்சல் வந்துடுது. புரியுதுல்ல? அந்த நவகிரக சூரியன் இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு எரிச்சல் வந்துடுது. என்னடா இப்படி வந்து சுட்டெரிக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? உடனே எங்கே அங்கே ஏசி விற்கிறாங்களோ, ஏர் கண்டிஷனர் விற்கிறாங்களோ அந்த இடத்துக்கு போய் இஎம்ஐயில் நம்ம வாங்கி ஏர் கண்டிஷனர் போடுறோம். ஆனால் ஒரு சின்ன ஒரு இந்த விஷயத்தை நம்ம பண்ணிட்டு வந்தால் நமக்கு வந்து உடல் சூடு சுட்டெரிக்கிற சூரியன் சுட்டெரிச்சாலும் நமக்கு வந்து இது கஷ்டங்கள் வராது. அது என்னன்னா ரொம்ப சின்னது தான், இது கஷ்டமே கிடையாது. இது சூரியனை பார்த்து வானத்தில் பார்த்தாலும் சரி, இல்லை மனசால தியானம் பண்ணிட்டு மனசால நினச்சி, இதுக்கு வந்து ஹிந்து கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ்ன்றது கிடையாது. இது வந்து பிரபஞ்ச சக்தின்னு பேர். பிரபஞ்ச சக்தி, சூரியன் சந்திரன் இதெல்லாம் வந்து பிரபஞ்ச சக்திகள். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் போகிறோம், இந்த உள்ளங்கையில் கொஞ்சம் போகிறோம் தண்ணி எடுத்துக்கணும். வாட்டர், சமஸ்கிருதத்தில் ஜலம், தீர்த்தம், கொஞ்சம் போகிறோம் வாட்டர், நீலு, இது எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம கையில் கொஞ்சம் போகிறோம் விட்டுண்டு காயத்ரி மந்திரம் சொல்ல தெரிஞ்சவங்க சொல்லலாம். காயத்ரி மந்திரம் சொல்ல தெரியாதவர்கள் சூரிய பகவானை மனசால நினச்சிண்டு ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக, இதை மாதிரி 3 தடவை அர்க்யம்னு பேர். இந்த மாதிரி அர்க்யம் பூமியில் அந்த தண்ணியை இங்கே உள்ளங்கையில் சேர்க்குற தண்ணியை பேரை சொல்லிட்டு நாம் அங்கே சேர்க்கணும். சேர்க்கும்போது நமக்கு அந்த சூரியனுக்கு ஒரு ராட்சசனால் உண்டான சாபம் நீங்க பெற்று சீக்கிரமாக நமக்கு இந்த மாதிரி சுட்டே இருக்காது. அது என்னதான் எவ்வளோ ஹார்ஸ் பவர் சூடு இருந்தாலும் நமக்கு வந்து ஸ்டெபிளைசர் போட்ட மாதிரி இருக்கும். எது இப்போ சில மிஷினுக்கெலாம் சில டிவி, டெலிவிஷன், ஃப்ரிட்ஜு, AC எல்லாத்துக்குமே இப்போ ஸ்டெப்லைசர் வைக்க வேண்டியிருக்கு இல்லையா? இப்போ அந்த ஸ்டெப்லைசர்ன்றது எப்படி மனுஷாளுக்கும் ஸ்டெப்லைசர் இருக்குது தெரியும் இல்லையா உங்களுக்கு? மனுஷாளுக்கு என்ன ஸ்டெப்லைசர்? நம்ம தனியாக ஸ்டெப்லைசர் வாங்கி நம்ம மூளையோட கனெக்ட் பண்ணிக்கிறோமா? கிடையாது. என்ன ஸ்டெப்லைசர் அப்படின்னா, சில பேருக்கு ஹைப்பர் டென்ஷன் இருக்கும். சில பேருக்கு ஹைப்பர் டென்ஷன் இருக்கும்போது என்ன போடுறது? அந்த பிபி மாத்திரை போடுறதுன்னு இருக்கும். நிறைய பேர் அந்த பிபி மாத்திரை கொடுத்தாங்கன்னா போடுறது கிடையாது. அதில் ஒரு அகௌரவம், கௌரவ குறைச்சல். அதனால் கொடுக்கறத 2 வேளைக்கு கொடுத்தா கூட ஒரு வேளைக்காவது போட்டுக்கிட்டாதான் அது நல்லது. அப்போ தான் என்ன ஆகும்? இல்லைன்னா அது என்ன ஆகும்? ஹை வோல்டேஜில் தூக்கி அடிச்சிடும் மனுஷால. ரோட்டில் நடந்து போயிட்டே இருக்கும்போது தூக்கி அடிச்சிடும், தள்ளி விட்டுடும் பிபி. அது அந்த ஸ்டெப்லைசர் நம்ம இருக்கிறோம். அதே மாதிரி நமக்கு ஜென்ரலாகவே உடம்பு தலையிலேருந்து கால் வரையும் பாதம் வரையும் நமக்கு வந்து ஸ்டெப்லைசர் எது, ஒரு கவச்ச சக்தி எது அப்படின்னு கேட்டால், யார் ஒருத்தர் கொஞ்சம் போகிற உள்ளங்கையில் தீர்த்தம் எடுத்து, வாட்டர் எடுத்து, நீளு எடுத்து, தண்ணி எடுத்து கொஞ்சம் போரம் வச்சு ஓம் சூர்யாய நமகன்னு சொல்லுங்க. இல்லைன்னா ஓ சூரிய தேவனே போற்றி, ஓம் சூரிய தேவனே போற்றி, ஓம் சூரிய தேவனே போற்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். அவங்க அவங்க லாங்குவேஜில் சொல்லிக்கலாம். 3 தடவை டெய்லி, கார்த்தால ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, இதை நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும்? இந்த ஸ்டெப்லைசர் வந்து உடம்பு ஃபுல்லாக ஒர்க் ஆகும். தலையிலேருந்து பாதம் வரையும் ஒர்க் ஆகி நல்ல சில்லுன்னு இருக்கும். உங்கள் உடம்பே சில்லுன்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி எது அப்படின்னு கேட்டால் இந்த ஏர் கண்டிஷனர். நம்ம உடம்புல தான் இருக்குது ஏர் கண்டிஷனர். பிராணவாயு எல்லாம் சொல்கிறேன் இல்லையா? எல்லா வாயுக்களும் நமக்கு சரியாக ஒர்க் ஆகணும் அப்படின்னா இது அவசியம். இந்த ஒர்க்கை நம்ம பண்ணிகிட்டே வரும்போது ஏர் கண்டிஷனர் நீங்கள் தனியாக போய் எந்த கடையில் வாங்கினாலும் சரி, ஏர் கண்டிஷனர் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும், நான் தான் ஏர் கண்டிஷனர் வாங்கிட்டேனே, நான் எதுக்கு இப்போ இதை பண்ணணும் அப்படின்னா, இன்னொருத்தர் கூடவே ஒருத்தர் இருக்கார். யார் அவர் சொல்லுங்க பார்க்கலாம். ஏர் கண்டிஷனர் ஓட ஓட மின்சாரம் ஆகும் இல்லையா? அந்த மின்சார கட்டணம் அதை கட்டுறதுக்கு ரொம்ப அதிகமாக போகும். அப்போ என்ன பண்ணலாம்? உங்களுக்கு கம்மியான அளவுக்கு நீங்கள் அந்த ஏர் கண்டிஷனரை உபயோகப்படுத்தணும்னா நீங்கள் அவசியம் அர்க்கியம் விட்டுண்டே வரணும். அவசியம் இந்த அர்க்கியம் விட்டுண்டே வரும்போது உங்களுக்கு ஏர் கண்டிஷனர் தேவை. ஒரு 4 மணி நேரத்துக்கு போடுற ஏர் கண்டிஷனரை ஒரு அரை மணி நேரம் போட்டு நிறுத்திட்டுருவேன் நீங்கள். அந்த மாதிரி ஒரு சக்தி எங்கே இருக்குன்னா நம்ம மனித சக்தி தான். அது ஆண்பாலாக இருக்கட்டும் பெண்பாலாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த அர்க்கியம் விடுறதுல தான் இருக்குது. ஸோ ஏர் கண்டிஷனர் அப்படின்றது உங்களுக்குள்ளேயே இருக்கிற ஒரு சக்தி. இந்த சக்தியை சூரியன் உடைய வெப்ப தாக்கத்திலேருந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகிறது அக்னி நட்சத்திரம்லாம் வரப்போகிறது. இப்போவே இப்படி கொதி கொதின்னு கொதிக்கிறது. இன்னும் அக்னி நட்சத்திரத்தெல்லாம் படாத பாடு பட வேண்டியிருக்கும். அதுக்கு இப்போவே நம்ம தயார் பண்ணிக்கலாமா? இன்றைக்கே இப்போவே ஆரம்பிக்கிறீங்க. எப்போ நீங்கள் டிவியை இந்த யூடியூப் சேனலை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போலேருந்தே உடனே ஆரம்பிச்சிடணும். ஆரம்பித்து அர்க்கியம் விடுறதை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அக்னி நட்சத்திரம் அது வந்து ஈஸியாக சமாளிக்கலாம் நம்மளால் அப்படின்னு சொல்லி இந்த உபன்யாசத்தை அடியேன் பூர்த்தி பண்ணிக்கிறேன். ஓம் கவிதார்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேச்சாரிய வேதாந்த குரவே நமஹ.